Hi hello welcome to SIVA M N one four three channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, நாங்கள் ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டோம். ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு எங்கள் தாத்தா என்ன ஆர்டர் பண்ணாருன்னா மட்டன் பிரியாணி. ஸோ அது எல்லாருமே வந்துட்டு ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். ஸோ இவங்க தான் வந்துட்டு எங்கள் லக்ஷ்மி பாட்டி. ஸோ அப்புறம் இவங்க அஜித் மாமா. ஸோ எங்கள் தாத்தா பார்த்திங்கன்னா ரொம்பவே ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தார். தாத்தா மட்டும் இல்லைங்க, நாங்களும் ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு லெக் பீஸ் தந்தூரி. ஸோ வந்துட்டு எல்லாருக்குமே வந்துச்சு. இது கூட வந்துட்டு ஒரு ரெண்டு சாஸ் வச்சு கொடுத்தாங்க. அப்பா செம்ம டேஸ்ட்டு. அது கூட வந்துட்டு ஆனியன் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ நாங்கள் அப்படியே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். அங்கே வந்துட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணது எல்லாமே ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே இருந்தது. அதே மாதிரி இந்த ஹோட்டலில் வந்துட்டு சாப்பிடும்போது எல்லா டிஷ்ஷஸுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. நாங்கள் வந்துட்டு இது பாண்டிச்சேரியில் தான் சாப்பிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோன்னா நான், அதுக்கப்புறம் வந்துட்டு கடம்பா தொக்கு. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கே இத்தனை டிஷ்ஷை ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி டேஸ்ட்டே ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இதோட வந்துட்டு இது வெந்திருக்க விதம் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் நான் கூட வச்சு சாப்பிட்றது ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ லாஸ்ட் வந்துட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணது fried rice. So fried rice எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நாங்கள் முடித்தது வந்துட்டு ஐஸ்கிரீம். ஸோ வெயிலுக்கு வந்துட்டு எங்களால் தாங்க முடியல. ஸோ அதனால் ஒரு பெரிய ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம். அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இன்னும் வெயில் தாங்க முடியலன்ட்டு ஒன்று சாப்பிட்டோம். ஸோ நீங்கள் வந்துட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ஜூஸ் தான் குடித்தோம். ஸோ இந்த ஜூஸஸ்லாமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ எங்கள் மாமாவும் எங்கள் தாத்தாவும் பார்த்திங்கன்னா லைம் ஜூஸ் தான் ஆர்டர் பண்ணாங்களே, வெயில் தாக்கம் ரொம்பவே அதிகமாக இருக்குன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்துட்டு ஆரஞ்ச் ஜூஸ் ஆர்டர் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் மாமாவோட லைம் ஜூஸும் வந்துடுச்சு. ஸோ எல்லா ஜூஸுமே ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. ஸோ அதுவும் இந்த வெயிலுக்கு குடிக்கும்போது கூலிங்காக குடிக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும்ல. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் பாட்டி ஆர்டர் பண்ண ஆப்பிள் ஜூஸும் வந்துடுச்சு. அதுவுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது. ஸோ இதுதான் லாஸ்ட்டு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்பவே சூப்பரான vlog-ஆக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும்.